கடந்த வாரம் வந்து திருப்பரங்குன்றம் மலை அப்படின்றது யாருக்கு சொந்தம் அப்படின்றதும், அதனை தொடர்ந்து மக்கள் பிரதிநிதியாக தேர்வு செய்யப்பட்ட ஒரு நவாஸ்கனி அப்படின்ற ஒரு எம்பி வந்து நான் வந்து ஆட்டை வெட்டுவேன் மாட்டை வெட்டுவேன், அது எங்களுக்கான உரிமை அப்படின்று அந்த அத்துமீறி வந்து நுழைய முற்பட்டதும் எதை சொல்லுகிறது? ஜாதிகள் இல்லை, நான் சமதர்ம சமுதாயத்தின் சிற்பி, எங்கள் அப்பெல்லாம் வந்து அப்படி, எங்கள் அப்ப தாத்தாலாம் இப்படி அப்படின்னு பேசுகின்ற இந்த திராவிட மாடல் குழுவினர் மத கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலமாக வந்து ஓட்டு பொறுக்கி அரசியலில் ஈடுபடுறது அப்படின்றது இனியும் அனுமதிக்கத்தான் வேணுமா அப்படின்ற வகையில் திருப்பரங்குன்றம் அப்படின்ற இந்த மலை மீது இருக்கின்ற எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி நவாஸ்கனி உள்ளிட்ட அந்த முகமதியர் குழுக்கள் வந்து புறப்பட்டு இருப்பது அப்படின்றது திமுகவின் பின்புலத்தில் அப்படின்றத சொல்லாமல் சொல்லி இருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் நாம வைக்க வேண்டிய கடமையும் நமக்கு பொறுப்பும் இருக்கு. இந்திய இறையாண்மை அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக புரிகிற மொழியில நான் சொல்லணும்னா, உனக்கு உங்க அம்மா புனிதமானவள், எங்களுக்கு எங்க அம்மா புனிதமானவள், எங்க அம்மாவை புனிதமற்றவள் அப்படின்னு சொல்றதுக்கு எவனுக்குமே தகுதியும் தில்லும் தெம்பும் இல்லை. உங்க அம்மா புனிதமானவள் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க எந்த மாதிரியான நடவடிக்கைகளை வேணா நீங்க எடுத்துக்கங்க. ஆனா மற்றவர்களுடைய அம்மாவை வந்து புனிதமற்றவர்கள் அப்படின்னு சொல்லி உங்க அம்மாவை புனிதமானவள் அப்படின்னு சொல்ல முற்படாதவர்கள். திராவிடம் என்பது என்ன அப்படின்னு என்னுடைய நண்பர்கிட்ட கேட்டபோது அவர் சொன்ன ஒரே பதில், எவனுக்கு பிறந்தோம், எப்ப பிறந்தோம், எங்க பிறந்தோம் அப்படின்னு தன்னுடைய தாய் பெயரையோ தந்தை பெயரையோ தன்னுடைய பெயரையோ தன்னுடைய குலத்தையோ தன்னுடைய வணிகத்தையோ சொல்ல தெரியாதவனுடைய பதுங்கு குழி திராவிடம். பெரும்பாலான இந்துக்கள் நம்பிக்கை அப்படின்றது முருகன் இருக்கும் இடம் வந்து புனிதமான இடம், அங்க வந்து ஆடு கோழி உள்ளிட்ட உயிர் பலிகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தான் வந்து பலரும் நம்பிக்கையோட செயல்பட்டு இருக்காங்க. நேர்மையாளர்கள் நடுநிலைமையோடு வந்து தங்களுடைய கருத்தை பதிவு செய்தால் நான் வந்து அவங்க பிறப்பை சந்தேகப்படுறேன் அப்படின்ற வகையில் வந்து திராவிட கட்சியுடைய பாரம்பரியத்தின் அடையாளம் அப்படின்னு நான் சொல்லிட்டு திரியிற இன்னைக்கும் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய மகனுடைய அம்மா மகனுக்கெல்லாம் அவர் ஜட்டி போட்டிருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன், அதாவது உதயநிதிக்கு. இதையெல்லாம் தொடர்ந்து நம்ம வந்து கவனத்தில் வச்சோம் அப்படின்னா இந்துக்கள் விழித்தெழ வேண்டிய தருணம் இது. திராவிட திருடர்கள், திராவிட ஆட்சியாளர்களை அழித்தொழிக்க இந்துக்கள் முற்படத்தான் வேண்டும் அப்படின்றது தான் வந்து திரும்ப திரும்ப வந்து திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் நம்மளுக்கு வந்து மறைமுகமாக உணர்த்திட்டே இருக்கிறாங்க. இனியும் வந்து இந்துக்கள் வந்து விழித்தெழாமல் இருக்க மாட்டார்கள். இந்துக்கள் நம்மளுடைய அடிமைகள் தான், அவன் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவான் அப்படின்ற மனநிலையை உடைத்து அழித்து உரித்து எரிந்திருக்கிறார்கள் இந்துக்கள் அப்படின்னா இதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. திராவிட மாடல் திருடர்களை அழித்தொழிக்க நமக்கு இருக்கிற சாதாரண மனிதர்களுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் அப்படின்றது வாக்குரிமை தான். அந்த வாக்குரிமையை வழங்க 2026 தேர்தல் காலத்தில் எதிர்கட்சியினர் என்ன செய்ய போகிறார்கள், எப்படி இருக்க போகிறார்கள் அப்படின்றது தான். ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தில் யார் ஆட்சியாளர்களோ அவர்கள் வைத்தது தான் சட்டம் அப்படின்ற வகை தான் இருக்குது. தெரிந்தோ தெரியாமலோ சாதாரண மக்களுக்கு மனித புனிதர்களாக தங்களை நிரூபிக்க கிடைத்திருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் ஒரு விரல் புரட்சி தான். 2026 தேர்தலில் இந்த திராவிட திருடர்களை அழித்தொழிக்க இந்துக்கள் எழுச்சி பெறுவார்களா, இல்லை எப்பவும் போல ஓட்டுக்கும் காசுக்கும் சீட்டுக்கும் குடிக்கும் அடிமையானவர்களாக இவர்கள் இருப்பார்களா அப்படின்னு தான் நமக்கு முன்னாடி தொக்கி நிற்கிற கேள்வி. உலகெங்கிலும் இருக்கின்ற Matte box நேயர்களுக்கு வணக்கமும் வாழ்த்துக்களும். திமுக அரசாங்கம் எப்பெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் பதவி ஏற்குதோ அப்பெல்லாம் மத கலவரங்கள் அப்படின்றது பெரிய அளவில் உருவாகிறதும், ஜாதி கலவரம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, காவலர்கள் வந்து பாலியல் குற்றங்களில் ஈடுபடுறது, அதே துறையில் பணியாற்றுகின்ற காவலர்களிடமே அத்துமீறல்களில் ஈடுபடுறது, தங்களிடம் உதவி கேட்டு பாதுகாப்பு கேட்டு வருகின்ற அபலை பெண்களை வந்து அபகரிக்க முயற்சி செய்கிறது அப்படின்றது தொடர்கதையாக வருது அப்படின்ற குற்றச்சாட்டை உண்மைதான், இதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை அப்படின்றதை மெய்ப்பிக்கும் விதமாக சமீப காலங்களில் தமிழகத்தில் நடக்கின்ற நிகழ்வுகள் திரும்பவும் வந்து சுட்டி காட்டுறதையும் அந்த நிகழ்வுகள் உறுதி செய்யறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த கதை தொடர்கதையாவது ஏன்? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியுடைய அந்த ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்ட நான் சாட்டையை சுழற்றுவேன் அப்படின்ற சொல்லுக்கான ஆவணமா அப்படின்னு பல கேள்விகள் நம்மக்கிட்ட இருக்குது. இருந்தால் கூட கடந்த வாரம் வந்து திருப்பரங்குன்றம் மலை அப்படின்றது யாருக்கு சொந்தம் அப்படின்றதும், அதனை தொடர்ந்து மக்கள் பிரதிநிதியாக தேர்வு செய்யப்பட்ட ஒரு நவாஸ்கனி அப்படின்ற ஒரு எம்பி வந்து நான் வந்து ஆட்டை வெட்டுவேன், மாட்டை வெட்டுவேன், அது எங்களுக்கான உரிமை அப்படின்ட்டு அந்த அத்துமீறி வந்து நுழைய முற்பட்டதும் எதை சொல்லுகிறது? மக்கள் பணியாளர்கள் தங்கள் கடமையை உணர்ந்தவர்களாக தமிழகத்தில் கடமை ஆற்றுகிறார்களா அப்படின்ற பல்வேறு கேள்விகள் இருந்தாலும், இதுக்கு முன்னாடியே வந்து தருமபுரியை சார்ந்த ஒரு எம்பி வந்து எங்கே இந்து, எங்கே அந்த மதத்தினர், எங்கே இந்த மதத்தினர் ஆளை காணோம் அப்படின்னு இந்துக்கள் நம்பிக்கையில் உழை விற்கும் விதமாக வந்து ஊறுவிக்கும் விதமாக பேசிய அந்த எம்பி மீது நடவடிக்கை எடுக்காத திராவிட மாடல் ஆட்சியின் சொந்தக்காரர் ஸ்டாலின் அவர்கள் மீது அடுக்கடுக்கான கேள்விகளை உணர்வு ரீதியிலான இந்துக்கள், தட்டெழுப்பப்பட்ட இந்துக்கள் வந்து சமீப காலங்களில் கேள்வி கேட்குறத நம்ம பார்க்குறோம். இது ஒரு புறம் இருந்தாலும் மக்கள் வரி பணத்தில் சோறு சாப்பிட்றோம் அப்படின்றத உணர்வை இழந்தவர்களாக, தங்கள் நிலையை மணந்தவர்களாக பல அரசு கூலிகளும் வந்து ஆட்சியாளர்களின் அடிமைகளாக இருக்கிறாங்க. நாங்களாம் ஆட்சியாளர்களின் அடிமைதான் அப்படின்றத மெய்ப்பிக்கும் விதமாக கடமையை தவறியவர்களாக கனிம வள திருட்டில் ஈடுபடுவதும், கனிம வள திருட்டில் ஈடுபடுபவர்களுக்கு கைகூலிகளாக செயல்படுறதும் ஒரு பக்கம் நாம் பார்க்குறோம். அதன் பின்வினையாக தான் வந்து கனிம வள திருட்டை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு கோரிக்கை வச்ச ஒருத்தரை வந்து கொலை செய்ததும் பக்கபலமாக காவல் கருங்காலிகள் இருந்திருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம மறுக்கிறதுக்கு இல்லை. இதில் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டவர்களும் இருந்திருக்காங்க அப்படின்றதும் நாம் பார்க்க வேண்டிய கடும் குற்றமாக நம்ம பார்க்குறோம். சமூக குற்றவாளிகள் அடிப்படையில் அதிகரிக்க காரணம் அப்படின்றது போதை உள்ளிட்ட வாஸ்துக்கள் அதிகரிப்பும் அதன் விற்பனை அதிகரிப்பும் அப்படின்றத தாண்டி பள்ளி சிறார்கள் மத்தியில் வந்து போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதும் ஒரு காரணம் அப்படின்னு கூறப்பட்டாலும், சமீப காலங்களில் போதைப்பொருள் கடத்தல் குற்றவாளிகள் பெரும்பாலானவர்கள் வந்து திமுகவை சார்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு குற்றமும் இருக்குது. திமுக கொடியை கட்டின ஒருத்தன் வந்து பழைய மகாபலிபுரம் சாலை என்று சொல்லப்படுகின்ற அந்த சாலை ECR சாலை வழியில் பல குற்றங்கள் நடந்தால் கூட கடந்த 2 வாரங்களுக்கு முன்னாடி வந்து ECR சாலையில் பயணப்பட்ட குடும்பத்தோடு பயணப்பட்ட மகளிரை வந்து தடுத்து நிறுத்தி அவர்கள் மீது அத்துமீறலில் ஈடுபட்ட வாகனத்தில் கட்டப்பட்டிருந்த கொடி அப்படின்றது திமுக கொடி, அதாவது தமிழக அரசாங்கத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியாளர்களின் கொடி. அந்த கொடிக்கு தன்னிலை விளக்கம் அளித்த விசாரணையை வந்து தொடக்கத்திலேயே வந்து அந்த கண்காணிப்பாளர் ஒருத்தர் வந்து ஊடகத்தினரை சந்தித்து விசாரணைக்கு குந்தகம் ஏற்படுத்தும் விதமாக, விசாரணை அதிகாரிகளை மடைமாற்றும் விதமாக இப்படி தான் இந்த விசாரணையை கொண்டு போனோம் அப்படின்னு சொல்லாமல் சொல்லும் விதமாக ஊடகத்தினரை சந்திச்சுட்டு அந்த கொடி கட்டினது வந்து அவங்க கார் வந்து அவங்க கார் கிடையாது, திமுகவினரை சார்ந்தவர்கள் கார் கிடையாது, அந்த காருக்கு உரிமையாளரும் வந்து திமுக உறுப்பினர் கிடையாது. ஆனால் கொடியை பயன்படுத்தியது எதற்காக அப்படின்னா சுங்கவரியை வந்து சுங்க வரி விதிப்பிலிருந்து தன்னை தற்காத்து கொள்ளவும் அதிலிருந்து தப்பிக்கவும் நான் பெரிய ஆள் அப்படின்றத காமிச்சுக்கிறதுக்காகவும் சட்டவிரோதமாகவும் வந்து கொடியை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு ஒரு காவல்துறையை சார்ந்த உயர் அதிகாரியே வந்து தன்னிலை விளக்கம் கொடுத்துருக்கிறதுன்றது, டேய் நீங்கள்லாம் எதுக்குடா காக்கி சட்டையை போட்டுட்டு இப்படி வந்து தன்மானம் இல்லாமல் மக்கள் வரி பணத்தில் சோறு சாப்பிட்றீங்க அப்படின்னு பொதுமக்கள் பெரும்பாலானவர்களுடைய கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதையெல்லாம் கடந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக, அதாவது இந்த மற்றவர்களுடைய இனம், மதம், மொழி, நம்பிக்கை, உடை கலாச்சாரம் உள்ளிட்டவைகளில் யாரும் யாருடைய தலையீடும் இருக்கக்கூடாது அப்படின்னு இந்திய இறையாண்மை சொல்லுது. அப்படி இருக்கும்போது மனித புனிதர்கள் நாங்கள் அப்படின்ற போர்வையில் இந்து மதத்திற்கு எதிராக பலரை வந்து ஜாதிகள் இல்லை, நான் சமதர்ம சமுதாயத்தின் சிற்பி, எங்கள் அப்பெல்லாம் வந்து அப்படி, எங்கள் அப்போ தாத்தாலாம் இப்படி அப்படின்னு பேசுகின்ற இந்த திராவிட மாடல் குழுவினர் மத கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலமாக வந்து ஓட்டு பொறுக்கி அரசியலில் ஈடுபடுறது அப்படின்றது இனியும் அனுமதிக்கத்தான் வேணுமா அப்படின்ற வகையில் திருப்பரங்குன்றம் அப்படின்ற இந்த மலை மீது இருக்கின்ற எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி நவாஸ்கனி உள்ளிட்ட அந்த முகமதியர் குழுக்கள் வந்து புறப்பட்டு இருப்பது அப்படின்றது திமுகவின் பின்புலத்தில் அப்படின்றத சொல்லாமல் சொல்லியிருக்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் நாம் வைக்க வேண்டிய கடமையும் நமக்கு பொறுப்பும் இருக்குது. ஏற்கனவே தீர்ப்பில் வந்து அந்த திருப்பரங்குன்றம் மலை அப்படின்றது குன்றிருக்கும் இடமெல்லாம் வந்து குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு தான் பொதுவான வழக்கு. முருகப்பெருமானை பொறுத்தளவுக்கு வந்து அவர் வந்து ஒரு சைவ பிரியர் அப்படின்ற ஒரு தகவலும் இருந்தாலும் பொதுமக்கள் பெரும்பாலான இந்துக்கள் நம்பிக்கை அப்படின்றது முருகன் இருக்கும் இடம் வந்து புனிதமான இடம், அங்கே வந்து ஆடு கோழி உள்ளிட்ட உயிர் பலிகளை தவிர்க்க வேண்டும் அப்படின்னு தான் வந்து பலரும் நம்பிக்கையோடு செயல்பட்டு இருக்காங்க. அந்த நம்பிக்கைக்கு ஊறு விளைவிக்கும் விதமாக குமரன் முருகன் குடிகொண்டிருக்கிற இடமா இருந்தால் கூட நாங்கள் வந்து எங்கள் ஏரியாவில் எங்கள் தர்காவில் வந்து நாங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஆடு கோழி வந்து பலியிடுவோம் அப்படின்னு ஒரு குழுவினர் சென்றிருப்பது உள்ளபடியே வந்து கண்டனத்துக்கு உரிய செய்தியாக தான் நம்ம பார்க்குறோம். எது எப்படி இருந்தாலும் இந்த திருப்பரங்குன்றம் அப்படின்ற ஒரு நிகழ்வை மறைமுகமாக வந்து ஜாதிய மோதலை தமிழகத்தில் ஊறு விளைத்து அதன் மூலமாக சிறுபான்மை இன மக்களுடைய ஓட்டை பெற்றுவிடலாம் அப்படின்ற மமதையோடு தெரிந்து கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அங்கே இருக்கின்ற வீடியோ உள்ளிட்டவர்களும் காவல்துறை சார்ந்த நபர்களும் வந்து ஏற்கனவே வந்து திருப்பரங்குன்றம் மலை அப்படின்றது வந்து வழிபாட்டு தலம், முருகனுக்கு உரிய தலம். இங்கே வந்து ஆடு கோழி பலியிட தடை செய்யப்பட்டிருக்கு. விதியை மீறி தடையை மீறி நீங்கள் இந்த பலியிடுதலுக்கு முற்படுவது அப்படின்றது குற்றம் அப்படின்னு தங்களுடைய கருத்தை வந்து வலிமையாக பதிவு செய்திருப்பது அப்படின்றது ஒருபுறம் வரவேற்புக்கு உரியது என்றாலும், தமிழகத்தில் சமீப காலங்களில் சிறுபான்மை இன மக்களுடைய பாதுகாவலன் நான் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அவர்களுடைய நம்பிக்கைக்கு பெயர் பெற்றவன் என்பதை காமிப்பதற்காக அவர்களை பலிகடாவாக மாற்றி ஓட்டு பொறுக்கி அரசியலில் தான் வென்றுவிட வேண்டும் அப்படின்ற மனநிலையில தான் இன்றைய திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நேர்மையாளர்கள் நடுநிலைமையோடு வந்து தங்களுடைய கருத்தை பதிவு செய்தால் நான் வந்து அவங்க பிறப்பை சந்தேகப்படுறேன் அப்படின்ற வகையில் வந்து திராவிட கட்சியுடைய பாரம்பரியத்தின் அடையாளம் அப்படின்னு நான் சொல்லிட்டு திரியிற இன்றைக்கும் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய மகனுடைய அம்மா மகனுக்கெல்லாம் அவர் ஜட்டி போட்டிருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அதாவது உதயநிதிக்கு அந்த அளவுக்கு வந்து வயது முதிர்ந்தவரும் பெரும் அரசியலில் வந்து பெரிய பங்களிப்பை திமுகவுக்கு வழங்கியவருமான மிக குறிப்பாக வந்து எம்ஜிஆர் அவர்களால் அவர் போட்ட சோத்தில் வளர்ந்த உடல் வளர்த்த உயிர் வளர்த்த அறிவு பெற்ற நம்மளுடைய துரைமுருகன் போன்றவர்களும் வந்து வாய்மூடி மௌனியாக கைப்பற்றி இருப்பது ஏன் அப்படின்ற கேள்வியும் நம்ம வைக்க வேண்டியிருக்கு. திராவிட மாடல் ஆட்சியாளர்களுடைய வழக்கம் என்னன்னா, ஒரு சமூகத்தினர், அதாவது வன்னியர் ஒருத்தர் வந்து பாதிக்கப்படுகிறார், இல்லை வந்து நியாயம் கேட்டு வருகிறார் அப்படின்னா அவரை குறை சொல்லுவதற்கு அந்த கட்சியில் இருக்கிற இன்னொரு வன்னியனை பேச வைக்கிறது தான் வந்து அவர்களுடைய பரம்பரை வழக்கம். அதுதான் தொன்று தொட்டு அவர்கள் செய்கின்ற செயல். இதை வந்து ஏன் வந்து இவர்கள் தொடர்கிறார்கள் அப்படின்றது நமக்கு பல கேள்விகளை எழுப்பினா கூட, திராவிட மாடல் ஆட்சி அப்படின்ற ஒன்று தமிழகத்தில் ஏற்பட்ட பிற்பாடு, அதாவது ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி வந்ததுக்கு பிற்பாடு தமிழகத்தில் பெரும்பாலானவர்கள் வந்து உப்பு போட்டே சோறு சாப்பிட்றது இல்லை, உப்பு வந்து விலை குறைஞ்சி போச்சு, உப்பு விற்கிறது குறைஞ்சி போச்சு அப்படின்னு பல வணிகர்கள் நம்மளிடம் புலம்புறதை பார்க்குறோம். ஆனால் இந்த திருப்பரங்குன்றம் அப்படின்ற இந்த மலை மீது வந்து சொந்தம் கொண்டாடவும் மலையின் புனிதத்தை கெடுக்கும் விதமாக இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உடைய அத்துமீறலை கண்டித்து அந்த பகுதியில் வந்து திருப்பரங்குன்றத்தில் இந்த உப்பு விலையேற்றமும் உப்பு விற்பனையும் வந்து அதிகரிச்சிருக்குது அப்படின்றது வந்து மகிழ்ச்சிக்குரிய செய்தியை நம்ம பார்க்குறோம். இனியும் வந்து இந்துக்கள் வந்து விழித்தெழாமல் இருக்க மாட்டார்கள், இந்துக்கள் நம்மளுடைய அடிமைகள் தான், அவன் காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவான் அப்படின்ற மனநிலையை உடைத்து அழித்து உரித்து எரிந்திருக்கிறார்கள் இந்துக்கள் அப்படின்னா இதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இந்துவின் இறையாண்மையின் மீது கை வைக்க முயலுகின்ற இந்த ஓட்டு பொறுக்கிகள் ஏன் வந்து சமூகத்தில் வந்து மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் அல்லது வந்து குறைந்த எண்ணிக்கையிலான சமூகத்தினருக்கு ஆதரவாக இவர்கள் செயல்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன் வச்சோம்னா, இந்த பெரும்பான்மை சமூகம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்துக்களுடைய ஒற்றுமை இன்மை தான் இதுக்கு அடிப்படை காரணம் அப்படின்றத நாம் புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. இந்துக்கள் கிளர்ந்து எழுந்து தமக்கான உரிமையை பெற தவறும் பட்சத்தில், இல்லை வந்து எவன் ராமன் ஆண்டாள் என்ன ராவணன் ஆண்டாள் என்ன, நமக்கு சோறு நாம் கையை உழைச்சா நமக்கு பணம் அப்படின்ற வகையில் தன்மானத்தை இழந்து தருதலைகளாக இந்துக்கள் தொடர்வதனுடைய பின்வினை தான் வந்து இது போன்ற குற்றச்செயல்கள் அதிகம் நடப்பதற்கு அடிப்படை ஆதாரமாகவும் இருக்குது அப்படின்றத நம்மளால் வந்து அறுதியிட்டும் உறுதியிட்டும் சொல்லிட முடியுது. இதையெல்லாம் தொடர்ந்து நம்ம வந்து கவனத்தில் வச்சோம் அப்படின்னா இந்துக்கள் விழித்தெழ வேண்டிய தருணம் இது. திராவிட திருடர்கள், திராவிட ஆட்சியாளர்களை அழித்தொழிக்க இந்துக்கள் முற்படத்தான் வேண்டும் அப்படின்றது தான் வந்து திரும்ப திரும்ப வந்து திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் நம்மளுக்கு வந்து மறைமுகமாக உணர்த்திட்டே இருக்கிறாங்க. எவ்வளவு தான் அடித்தாலும் நான் விழித்தெழ மாட்டேன் அப்படின்னு கும்பகர்ண உறக்கத்தில் இருக்கின்ற இந்துக்கள் எழுவார்களா? இல்லை நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியுங்க, இந்து கோயில் 10 இடிப்போம், முருகர் கோயில் 10 இடிப்போம், விநாயகர் சிலை 10 கொளுத்துவோம், ஆனாலும் ஓட்டு வாங்குறது எங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி டிஆர் பாலு போன்றவர்களுடைய வசனமும், நாங்கள் வந்து என்ன கீழானவர்களா, நாங்கள் என்ன கீழ்த்தரமானவர்களா, தாழ்த்தப்பட்டவர்களா அப்படின்னு நம்மளுடைய தயாநிதி மாறன் போன்றவர்களுடைய வசனமும், நாங்கள் போட்ட பிச்சையில் தான் வந்து நீதிபதிகளும் மற்ற பதவிகளில் உயர் பதவிகளில் வசிப்பவர்களும் ஆசிரியர்களும் இருக்கிறாங்க, அது திராவிடர் போட்ட பிச்சை அப்படின்னு திராவிட மாடலின் திமுகவின் RS Bharathi சொல்கிற அது போன்ற அந்த அடிமைகள் கூடாரம் திருந்துமா அப்படின்ற பல்வேறு கேள்விகள் நம்மக்கிட்ட இருந்தால் கூட, இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுபவர்கள் யாராக இருந்தாலும் சட்டத்தின் அடிப்படையில் திட்டம் போட்டு திருடுகின்ற இந்த கொலைகார கும்பலை, இந்திய இறையாண்மைக்கு எதிராக ஊறு விளைக்கின்ற இந்த கும்பலை, இந்த ஆட்சியாளர்களை ஏன் வந்து அகற்றவும் இல்லை வந்து அழித்தொழிக்கவும் நம்மளுடைய இந்திரா காந்தி அவர்கள் எடுத்த அந்த ஆட்சி கலைப்பு அப்படின்ற ஒரு முடிவை பாரதிய ஜனதா கட்சி ஏன் எடுக்கவில்லை, ஏன் தயங்குகிறது அப்படின்ற ஒரு கேள்வியும் நம்மக்கிட்ட இல்லாமல் இல்லை. எது எப்படி இருந்தாலும் இந்திய இறையாண்மை அப்படின்றது பேணி காக்கப்பட வேண்டிய ஒன்று, பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்திய இறையாண்மை அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக புரிகிற மொழியில் நான் சொல்லணும்னா, உனக்கு உங்கள் அம்மா புனிதமானவள், எங்களுக்கு எங்கள் அம்மா புனிதமானவள், எங்கள் அம்மாவை புனிதமற்றவள் அப்படின்னு சொல்கிறதுக்கு எவனுக்குமே தகுதியும் தில்லும் தெம்பும் இல்லை. உங்கள் அம்மா புனிதமானவள் அப்படின்னு சொல்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான நடவடிக்கைகளை வேணால் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் மற்றவர்களுடைய அம்மாவை வந்து புனிதமற்றவர்கள் அப்படின்னு சொல்லி உங்கள் அம்மாவை புனிதமானவள் அப்படின்னு சொல்ல முற்படாதவர்கள். திராவிடம் என்பது என்ன அப்படின்னு என்னுடைய நண்பர்கிட்ட கேட்டபோது அவர் சொன்ன ஒரே பதில், எவனுக்கு பிறந்தோம், எப்போ பிறந்தோம், எங்கே பிறந்தோம் அப்படின்னு தன்னுடைய தாய் பெயரையோ தந்தை பெயரையோ தன்னுடைய பெயரையோ தன்னுடைய குலத்தையோ தன்னுடைய வணிகத்தையோ சொல்ல தெரியாதவனுடைய பதுங்கு குழி திராவிடம் அப்படின்னு சொல்கிறத நாம் பார்த்துறோம். எது எப்படி இருந்தாலும் இந்திய இறையாண்மை காப்பாற்றப்பட வேண்டும், சமூகத்தில் நல்லிணக்கம் பேணப்பட வேண்டும். சமீபத்தில் இருக்கின்ற நடக்கின்ற செயல்களை வச்சு பார்க்கும்போது அதர பழசான சட்டங்களை சமூக நீதிக்கு பயனுடைய வகையில் சமூக முன்னேற்றத்துக்கு அடிப்படை ஆதாரமாக வடிவமைக்கப்பட்ட அந்த கால சட்டங்களை இந்த கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி ஜாதிய அடிப்படையிலான ஒழுங்கை ஏற்படுத்தி ஜாதிய அடிப்படையிலான எண்ணிக்கையின் அடிப்படையில் வந்து சமூக முன்னேற்றத்துக்கான வழிவகைகளை செய்கின்ற அவசர சட்டங்களும் அத்தியாவசிய சட்டங்களும் அவசியம் அப்படின்றதையும் நாம் உணர்ந்து தான் ஆக வேணும். இந்த வகையில் திருப்பரங்குன்றம் அப்படின்ற ஒரு நிகழ்வு, திருப்பரங்குன்றம் முருகன் மீது கை வைத்திருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய சறுக்களை நம்மளுடைய முருகன் கொடுத்திருக்கிறார். முருகன் வந்து பலரை வந்து விழித்தெழ செய்திருக்கிறார். இந்துக்கள் இதே நிலையில் தங்களுடைய கடமையை ஆற்ற, தங்களுடைய புனிதத்தை மறந்தவர்களை திரும்பவும் வந்து எழுச்சி பெற திராவிட மாடல் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் மறைமுகமாக உதவி இருக்கிறார்கள். ஒரு புறம் வந்து ஏற்கனவே வந்து வேல் பற்றிய தவறான தகவல்களை பதிவு செய்த ஒரு நிகழ்வும், ஸ்டாலினுடைய மகனாக அறியப்படுகின்ற உதயநிதி வந்து சனாதானம் அப்படின்றது வந்து கீழ்த்தரமானது அப்படின்ற பேசினதும், விடுதலை சிறுத்தையை சார்ந்த திருமாவளவன் அப்படின்ற ஒருத்தர் வந்து அசிங்கமாக இருந்தால் கோயில் சிற்பம், அதுக்கு பேர் கோயில் அப்படின்னு பேசின நிகழ்வும் வந்து இந்துக்களை வந்து பெரிய அளவில் வந்து விழிப்படைய செய்தது, தட்டி எழுப்பியது அப்படின்றா மாற்று கருத்துக்கு இடமில்லை. திராவிட மாடல் திருடர்களை அழித்தொழிக்க நமக்கு இருக்கிற சாதாரண மனிதர்களுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் அப்படின்றது வாக்குரிமை தான். அந்த வாக்குரிமையை வழங்க 2026 தேர்தல் காலத்தில் எதிர்கட்சியினர் என்ன செய்ய போகிறார்கள், எப்படி இருக்க போகிறார்கள் அப்படின்றது தான். ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தில் யார் ஆட்சியாளர்களோ அவர்கள் வைத்தது தான் சட்டம் அப்படின்ற வகை தான் இருக்குது. தெரிந்தோ தெரியாமலோ சாதாரண மக்களுக்கு மனித புனிதர்களாக தங்களை நிரூபிக்க கிடைத்திருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் ஒரு விரல் புரட்சி தான். 2026 தேர்தலில் இந்த திராவிட திருடர்களை அழித்தொழிக்க இந்துக்கள் எழுச்சி பெறுவார்களா, இல்லை எப்பவும் போல ஓட்டுக்கும் காசுக்கும் சீட்டுக்கும் குடிக்கும் அடிமையானவர்களாக இவர்கள் இருப்பார்களா அப்படின்னு தான் நமக்கு முன்னாடி தொக்கி நிற்கிற கேள்வி. இந்திய வரிப்பணத்தில், மக்கள் வரிப்பணத்தில் சோறு சாப்பிடுகின்ற அனைத்து துறை சார்ந்த அரசு கூலிகளும் தங்கள் நிலை உணர்ந்து செயல்பட்டால் மாத்திரம்தான் வந்து மக்கள் வந்து விழிப்படைய வேண்டிய சூழல் இருக்கும். மக்கள் நலன் ஒன்றே சிந்தனை, மக்கள் நலன் ஒன்றே எங்களது குறிக்கோள் அப்படின்ற வகையில் மக்கள் வரிப்பணத்தில் சோறு சாப்பிட்ற மக்கள் கூலிகள், அரசு கூலிகள் வந்து செயல்படுவார்களா, இல்லை திராவிட மாடல் திருடர்களின் கைக்கூலிகள் நாங்கள் அப்படின்னு தன்னிலை மறந்தவர்களாக அவர்கள் தங்கள் கடமையை மறந்து பொறுப்பை மணந்தவர்களாக தொடர்வார்களா, கனிம வள திருடர்களை கூட்டாளிகளாக களவாணிகளாக இவர்கள் தொடர்வார்களா அப்படின்னு தான் நமக்கு இப்போ தொக்கி நிற்கிற கேள்வி. என்ன செய்ய போகிறது இயற்கையும் இறைவனும், என்ன செய்ய போகிறார் மத்திய அரசாங்கத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற நம்மளுடைய பிரதம மந்திரி நரேந்திர மோடி அவர்கள்? சட்டம் என்ன சொல்கிறது? சாதிக்கப் போவது சதுராட்ட கும்பலா சட்டமா? பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் மனசாட்சியாக களத்தில் விவசாயி ஜெயராமன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.